கடல் என்றதும் அந்த கடல் அலையில் கால் நனைக்கத்தான் மனம் ஏங்கும். அந்த கடல் அலையே கண்ணீர் வர காரணமானால் என்னவாகும்? கடல்களின் ஆதிக்கம் அகிலமெங்கும் பரவி நிற்கிறது. பூமியின் நீர்ப்பரப்பில் கிட்டத்தட்ட 97% கடல்களே. பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகியவை கலந்த கலவையே இந்த பிரபஞ்சம் என்றாலும் இந்த மாநிலத்தின் ஆக்கத்திலும் அழிவிலும் தண்ணீரால் நிரம்பிய கடலின் பங்களிப்பே முன் நிற்கிறது. கடலுக்கு தமிழில் முன்னீர் என்று ஒரு பெயர் உண்டு. நிலத்தை படைத்தலும் காத்தலும் அழித்தலும் ஆகிய மூன்று தொழில்கள் உடைமையின் முன்னீர் என்று சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. கடலின் அழிக்கும் சக்தி இவ்வளவு வலிமையானதா என்று தமிழக மக்கள் கத்தி கூப்பாடு போட்ட நாள் டிசம்பர் 26, 2004. கடல் கோள், ஆழிப்பேரலை போன்ற வார்த்தைகள் பன்னெடுங்காலமாக தமிழர்களிடையே புழக்கத்தில் இருந்தாலும் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் நாள் உயிர்களின் உறைவிடத்தை உருக்குலைய செய்து தமிழகமெங்கும் மரண ஓலத்தை ஒலிக்கச் செய்த கடல் அலையை சுனாமி என்ற ஜப்பானிய மொழிக்குரிய வார்த்தையாலேயே பரவலாக அழைத்தனர். காலங்கள் கரைந்து போனாலும் கண்ணீர் இன்னும் கரையவில்லையே என மக்கள் இன்றும் ஏங்கும் அளவுக்கு உறவுகளை பிரித்துச் சென்று பெரும் துயரம் தந்த சுனாமி எனும் இயற்கை பேரழிவின் 19ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று. இந்திய பெருங்கடலின் கரையோரத்தில் உள்ள இந்தியா, இந்தோனேசியா, இலங்கை, மாலத்தீவு, தாய்லாந்து, மலேசியா உள்ளிட்ட 14 நாடுகளை சுனாமி அன்று ஒரே நாளில் துவம்சம் செய்தது. கடல் எது, கரை எது என அடையாளம் காண முடியாதபடி மக்கள் அங்கும் இங்கும் ஓடி கதிகலங்கி பரிதவித்த அந்த நாள் வரலாற்றில் என்றும் கருப்பு நாள். இந்தியாவில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகளில் மறக்க முடியாத அழிவு சுனாமி. 19 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் டிசம்பர் 26ஆம் தேதி அதிகாலை இந்தோனேசியாவில் உள்ள சுமத்ரா தீவு கடல் பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இவ்வளவு பேரழிவை ஏற்படுத்தும் என யாரும் கனவிலும் நினைத்திருக்க மாட்டார்கள். அதுவரை தன்னுடன் வாஞ்சையோடு விளையாடிய சின்னஞ்சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி அனைவரையும் அன்று ஒரே நாளில் கபலீகரம் செய்து கொண்டது கடல். இயற்கை பேரழகியாக தவழும் கடலை ரசிக்க மனமின்றி கனத்த இதயத்துடன் இன்னமும் பலர் உலா வருவதற்கு ஒரே காரணம் அந்நாளில் கரை கடந்த ஆழிப்பேரலைதான். உயிர்களாக பார்த்து பார்த்து சூறையாடிய அலையை நினைத்து நினைத்து பலர் இன்னமும் கண்ணீர் கடலில் தத்தளிக்கிறார்கள். நினைவு தினங்கள் தோறும் அந்த கடலிலேயே பாலை ஊற்றி கண்ணீர் சிந்துகிறார்கள். எதிர்பாராத இந்த பேரிடரில் இந்தியா உள்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 2,29,866 பேர் பலியானார்கள். 43,786 பேர் காணாமல் போனார்கள். தமிழகத்தில் சென்னை, கன்னியாகுமரி, நாகை, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மாநில குடியிருப்பு பகுதிகளை கடல் அலைகள் ஈவு இரக்கமின்றி ஆக்கிரமித்து மனித இனத்தின் விரோதி போல நடந்து கொண்டதை நினைக்கும் போது இன்னமும் இதயம் வலிக்கிறது. தமிழகத்தில் 10,000க்கும் அதிகமானோர் சுனாமிக்கு உயிரை தாரை வார்த்தனர். காவிரி டெல்டாவின் கடைகோடி மாவட்டமான நாகையில் மட்டுமே 6,000த்திற்கு மேலானோர் மாண்டு போனார்கள். கடலூரில் 610 பேரும் சென்னையில் 206 பேரும் இறந்தனர். தமிழை வளர்க்க அமைக்கப்பட்ட முதல் இரண்டு தமிழ்ச் சங்கங்களையும் கடல் கோள் விழுங்கியதாகவும் அதன் பின்னர் தற்போதுள்ள மதுரையில் மூன்றாவது தமிழ்ச்சங்கம் நிறுவப்பட்டதாகவும் சங்க வரலாறு கூறுகிறது. தமிழகத்தில் பூம்புகார் என்ற சங்ககால வாணிப நகரமே கடலுக்குள் குடிபுகுந்து விட்டது. அதைப்போல மீண்டும் தமிழகத்தை கடல் வஞ்சிக்குமோ என்ற பேரச்சம் 2004ஆம் ஆண்டு முடிந்து பல ஆண்டுகள் கடந்த பின்னரும் மக்களிடையே நிலவியதற்கு சுனாமி என்ற ஒரு வார்த்தையே காரணம். ஐம்பூதங்களில் ஒன்றான நீர் உலகம் உருவாக, உணவு உற்பத்தியாக, உயிர்கள் செழிக்க உதவுவதைப் போல மனிதனை உறங்க விடாமலும் செய்வது இயற்கையின் முரணான அம்சம் என்பது கசப்பான உண்மை. மனிதன் மனம் கலங்கும் போது வரும் கண்ணீரும் தண்ணீர்தான். அந்த தண்ணீர் ஒரு கண்டிப்பான ஆசிரியர் போல சுனாமி போன்ற பேரிடரால் மனிதனின் தலையில் ஓங்கி குட்டி இயற்கை பாதுகாப்பு என்ற பாடத்தை கற்றுத் தந்து கொண்டே இருக்கிறது.